வணக்கம் நண்பர்களே, மீனவன் வளரி பாண்டி. இந்த ஒரு கண்டை அடிச்சிருக்கு, தம்பி உள்ளே போய் எடுத்துக்கிட்டு இருக்கேன். பக்கத்துலேயே இன்னொரு கண்டையும் அடிச்சிருக்கு. இல்லை இருக்கும். ஆமாம்.
இது அப்போ அந்த
ஓய் பொழப்பு கட்டுரு.
நான் அப்பயே கூட சொல்ல முடியாது வார்த்தை. என்னது சம்மந்தம் இல்லாமல் அவங்க கத்த எத்தி படை நம்ம இப்படி காய்ச்சிட்டு நம்ம வீடு ஆளுங்கன்னா
அவங்க நம்ம சம்மந்தம் பண்ணப்பா.
போ போட்டுருங்க.
ஏய் இந்த மாதிரி அந்த கேனை இழுக்கிறத பாருங்க, அந்த கேனை இழுக்கிறத
சரி
அப்படியே பிடிச்சி நிப்பாட்டுறா காசி.
பெரிய பையன்
நண்பர்களே, இந்த கெண்டை பிடிங்கிருச்சு நண்பர்களே. இப்போ இந்த ஆணை ஒன்று அடிச்சிருக்கு, பார்ப்போம்.
எடுத்துக்கிறியா?
ஆமாம்.
ஹாய் ஹாய் ஹாய். காலையில சித்தத்தில் போயிட்டு வந்தேன்.
ஆ
நானும் என் மானும் போய் ஒரு மொட்டையை போட்டு அலம ஆமாம் அலமலை கும்பிட்டு அப்படியே வந்தான்.
ஆமாம். ஏய் ஆ ம்
இன்றைக்கி நல்லாத்தான் இருக்குது. அலமலையை அள்ளித்தராரா என்னது இல்லை. ஏ இந்த மாட்டிருக்கு பிரியாளு பிடிங்கிருச்சு காய்ச்சி தெரியுதா?
பிடுங்கிருச்சு, கெண்டை பிடுங்கிருச்சு.
ம்
அலமலையை அள்ளி கொடுத்துருக்காப்புல, பரவாயில்ல. சொத்து சொத்த குழு தாராப்புல தெரியல, என்கிட்ட மீனாட்சி தரட்டு
ஆமாம்.
எங்கிட்ட பொழப்பு ஓடிக்கிருக்குல்ல, அம்மா ஆத்தியம் பார்க்கணும்.
இந்த இப்போ அடுத்த கேனுக்கு போய்க்கிருக்கோம். ஒன்று பிடுங்கிருச்சு.
அங்கே போயிடுச்சோ? ஐயோ கண்ட போயிட்டு நல்லா போயிட்டு
ம்
இருக்கு இருக்கு எங்கே
இந்திரா ஏய் பார்த்துடா,
ரொம்ப ஸ்பீடாக இருக்காப்புல.
ரொம்ப ஸ்பீடு
ரொம்ப ஸ்பீடாக இருக்காப்புல.
ஏய் போருங்க, அடைச்சிட்டு வந்துடுங்க.
போடு போடு ஆமாம்
நம்ம சாய் சந்து கூட பம்மா தான் இருக்குங்க.
ஆமாம் புறாச்சு. அதான் உன்னையெல்லாம் உன்னையெல்லாம் சந்திக்கட்டு கொடுக்க போனால் எப்படி மானானே இவன்? ஆ வடக்கில் ஓட்டு இதை பிடிக்க மாட்டாப்புல விட்டுக்கிறிக்காவே. ஆ மார்பிள் சிலாப்பை தூக்கி டம்பு டம்பு வச்சு போடுற ஒரு ஆமாம் ஒன்றரை கிலோ கண்டையை பிடிக்கிறதுக்கு இவ்வளோ போராட்டம்.
அது தவறு ஜி,
தவத்தான் செய்ய மீனுன்றா என் மாதிரி நல்ல வேலை முள் முள் மாட்டலன்னான்னு பிடிங்கிருக்கேன்.
நல்லா மாட்டிருக்கு ஜி. உள்ளே போங்க,
வெளி விடுகிறது
அப்படியே முடிச்சா போடு வலைய.
மாவு யாரா வச்சிருக்குது?
நான் தான் வச்சுருக்கேன்.
எங்கே வச்சுருக்கேன் இருந்தீங்க.
ஆமாம், அதனால பெருமாளுக்கு போய் எடுத்துட்டு.
ஓகே,
என்னமாப்பா அழகர் கோயிலுக்கு எனக்கு தெரிஞ்சு கோயிலோட மொட்டை எடுத்திருப்போம், சித்திரை திருவிழாவுக்கு தான் மொட்டை எடுக்கிறியா?
செம்ம கூட்டமா? சரியான கூட்டம்.
ஆனால் நம்மளுக்கு பொன்னாங்க வந்து பெருமாள் தானே.
அது பெருமாள் தானப்பா,
ஆமாம், பொன்னாங்க பெருமாள் தான்.
அப்புறம் எதுக்கு
போதுமான கொஞ்சம் பதினஞ்சு கிலோ கண்டா வாங்க. இப்போ ஒன்று அப்போ ஒன்று.
இந்த அப்படி ரைட்டு. இந்த வரைக்கும் ஒரு குச்சி, இது குச்சி தானப்பா அது?
ஆ.
அது ஆ
இப்போ பிடிச்ச மாதிரி மயிது என்னப்பா?
ம்.
அது எதாச்சும் இருக்கிறது. அடிச்சிருக்குப்பா அந்த கண்டை. அது பெருசுதியா அடிச்சு மாட்டி.
ம். ம்.
ஓடி போச்சு.
ஆமாம், பிடுங்கிருச்சு.
ஆமாம் ஆமாம், அது பக்கு இருந்துச்சுல.
ஆமாம்.